Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையிலைங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த லேண்டு தானுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ஜலமுலையில் பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியே வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண்ணுங்க, சமசதுரமாக இருக்குங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பக்கத்துலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வருங்க, வாங்கி போட்டிருக்கிறாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் ஒட்டியும் வருதுங்க. இதே வாய்க்காலுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. பக்கத்தில் சுற்றியுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கியிருக்கிறாங்க எல்லாருமேங்க. மெயின் ரோடு பேஸு இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஏக்கரா ரெண்டு கோடி பத்து லட்சம்னு வாங்கி சைட் போட்டிருக்கிறாங்க. இந்த லேண்டுலேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் மெயின் ரோடு பேஸில் சைட் போட்டிருக்கிறாங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் மொத்தமாக இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஊரும் ரொம்ப பக்கங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் மெயின் ரோடு பக்கம் வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.